Friends, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? சிங்கப்பூரில் உள்ள ஜூ. என்ன சிங்கப்பூரில் உள்ள ஜூவா, அது எப்படி இருக்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் சிங்கப்பூர் ஜூ வந்து உலகத்திலேயே ஒரு one of the best zoo. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த காலத்தில் இது வந்து நிறைய காடுகள் நிறைஞ்ச இடமா இருந்திருக்கு. அங்கே நிறைய இடங்கள்ல மிருக காட்சியை எல்லாம் இப்போது அமைச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். வாங்க, முதல்ல நம்ம வந்திருக்கிறது வந்து ப்ரொபோசிஸ் குரங்கு அல்லது தும்பிக்கை குரங்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பொதுவாக போர்னியோ ஐலாண்டில் தான் இருக்கும். இங்கே அதோட காட்சிக்காக வச்சுருக்காங்க. இந்த குரங்கோட முக்கிய அடையாளம் என்னென்னா, அதன் பெரிய தும்பிக்கை மாதிரி உள்ள மூக்கு. இது மேலும் மரங்களில் தான் இது வாழும். இப்போது நீங்கள் பார்க்குறது வந்து பெலிகான், அதாவது தமிழில் கூளைக்கடான்னு சொல்லுவாங்க. அருமையான பேர்ட்ஸ். இதை பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்துருங்க. ஏன்னா பக்கத்தில் நிறைய பேர் நின்று அதுகிட்ட இதெல்லாமோ விளையாடுறாங்க. பட் அது நல்லா அதுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நல்லா இருக்குது.
அடுத்தாப்புல நீங்கள் பார்க்குறது நீர் உடும்பு, அதாவது வரானஸ் சல்வேட்டர். இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி தண்ணியில் போகிற மாதிரி உள்ள உடும்பு நான் பார்க்கல. பட் ரொம்ப அருமையாக இருந்தது. இதுவும் one of the rare item. எல்லா ஜூலையும் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ரொம்ப நல்லா இருந்தது. வாங்க நீங்களும் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஓரங்குட்டான்ங்கிற ஒரு குரங்கு வகை. இது வந்து ஆசிய இனத்தில் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. இதோட கலர் செம்மஞ்சள் நிறத்தில் இருக்குது. அது போக மற்ற குரங்குகளோட இதோட கைகள் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது. அது போக இதோட ஆக்டிவிட்டீஸ், அதோட தோற்றங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது மனுஷங்கக்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. பொதுவாக ஒரங்குட்டான் இதை பற்றிலாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் நான் பார்த்ததில்லை. இப்போது சிங்கப்பூர் ஜூவில் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிது. இப்போ நீங்கள் பார்க்குறது மெலாயன் சன்பியர் இல்லைன்னா சூரிய கரடி, அந்த மாதிரி ஒரு கரடி இனங்களில் ஒரு சின்ன ஒரு இது. இது தென்கிழக்கு ஆசியாவில் ரொம்ப வெப்ப மண்டலங்களில் தான் இது இருக்குது. இதோட மார்பில் உள்ள ஒரு பைப் வடிவமான ஒரு தங்க அல்லது வெள்ளை நிற திட்டு, அதனால ஈஸியாக அடையாளம் காணப்படுது. படுத்து இருக்கிறனால அந்த திட்டு தெரியலை.
இப்போது நீங்கள் பார்க்குறது டாட்டாய்ஸ். என்ன பியூட்டிஃபுல்லாக வச்சுருக்காங்க தெரியுமா? டாட்டாய்ஸ் வந்து அங்கே ஒரு நல்ல ஒரு ஷோகேஸ் மாதிரி வச்சு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அதோட ஃபிஷ்ஷோட சேர்ந்து அது விளையாடுறது ரொம்ப அருமையான ஒரு கண்காட்சி. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முதலை. முதலை நிறைய பேர் எல்லா இடமும் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் இங்கேயும் நல்லா அருமையாக வச்சுருக்காங்க. பாருங்களேன், அது வந்து ஒரு பேட் லக் என்னென்னா அந்த பக்கம் பார்த்து போஸ்ட் கொடுத்துட்ருக்கு. இங்கே பார்க்குறதுக்கு இஷ்டம் இல்லையோ நம்ம தெரில. இருந்தாலும் நல்லா அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. பாருங்கள். அடுத்தாப்புல நீங்கள் பார்க்குறது சிம்பன்சி. சிம்பன்சிங்கிறது வந்து ஒரு வகை குரங்கு தான். அதாவது மரபியல் ஆராய்ச்சிப்படி பார்த்தாச்சுன்னா மனிதனுக்கு ரொம்ப நெருங்கிய இனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஜாஸ்தி வாழ்கிறது வந்து ஆப்பிரிக்காவில் உள்ள வெப்பமண்டல காடுகளில் தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, அழிந்து வரும் இனங்களில் இந்த சிம்பன்சியும் ஒன்றாம். ஆ இப்போ நம்ம பார்க்குறது நம்ம காட்டு ராஜா சிங்கம். அது இல்லாமையா ஜூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆ ஒட்டகச்சிவிங்கி இது இல்லாமலா பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆப்பிரிக்கன் பெயிண்டட் டாக், அதாவது ஆப்பிரிக்கா காட்டு நாய். அதுக்கு இப்படி பேர் வச்சுருக்காங்க. இது ஆப்பிரிக்காவில் காணப்படுற ஒரு காட்டு நாய் தான். இது கூட்டம் கூட்டமாக வேட்டையா வேட்டையாடும் ஹேபிட் உள்ளது. அதோட உடம்புல வந்து புள்ளிகள் இருக்கிறதுனால இந்த பெயர் வச்சுருக்காங்க. அதுக்கு ரொம்ப ஆக்டிவ்ங்க. அதை பார்க்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். அந்த அளவுக்கு அதோட ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. நீங்களும் பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து காண்டாமிருகம், ரைனோசரஸ். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதாவது ஓப்பன் பிளேஸ், ஆனால் பெரிய ஏரியா. அதனால் அது மூவ் பண்ணி எல்லா இடம் போகிறதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இது நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஃபேவரேட். என்ன பியூட்டிஃபுல்லாக வந்து இருக்குது பாருங்கள். இது இல்லாத இடமா, அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல். ரொம்ப அழகாக இருக்குங்க எல்லா இடமும். ஆ, நம்ம ஃபேவரேட் அனிமல் புலி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு சாப்பிட்டுட்டு. அங்கே பாருங்களேன், அதுக்கு எழும்பி நம்மளை பார்க்குறது கூட இஷ்டம் இல்லை. வாலாட்டிக்கிட்டு அந்த பக்கமாக பார்த்துட்டு இருக்கு. இப்போ தான் பார்க்குது, என்ன பிளான் பண்ணியிருக்கோ தெரியலை, பாருங்கள். ஆனால் ஒன்று, இந்த புலி சிங்கம் இதெல்லாம் பார்த்தா தான் இது ஒரு ஜூங்கிற மாதிரி முதல்ல நமக்கு ஒரு எண்ணமே வரும். அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். இது பார்த்துருக்கீங்களா? தாடி பன்றிகள், பேர்டட் பிக்ஸ். நானும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. சிங்கப்பூர் ஜூவில் தான் இருக்குது. அதை பார்க்கும்போது அதாவது என்ன சொல்கிறது, பன்றிகள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஃபேஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது தாடிலாம் வச்சுருக்கிற மாதிரி ஒரு இது. பாருங்களேன், புதுசாக அதை பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஏஷியன் ஸ்மால் கிளாட் ஓட்டர், அதாவது ஆசியாவில் உள்ள மிகச்சிறிய நீர்நாய் இனம். அதாவது மற்ற நீர்நாய்களை விட இதோட நகங்கள் வந்து ரொம்ப குறுகலாக காணப்படுது. இதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, வாழ்நாள் முழுவதும் பெரும்பாலும் ஜோடியாக தான் இருக்குமா.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பென்குயின். இது வந்து எல்லா இடமும் பார்க்க முடியாது. சிங்கப்பூர் மிருகக்காட்சி சாலையில் பார்க்குறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிது. உண்மையிலேயே பியூட்டிஃபுல்லுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கங்காரு. பொதுவாக நம்ம இது என்ன படிச்சிருப்போம், ஆஸ்திரேலியாவில் தான் இது ரொம்ப இருக்கும் அப்படின்னு எல்லா புக்குலேயும் படிச்சிருப்போம், ஃபோட்டோஸ்லேயும் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பியூட்டிஃபுல்லாக ஒரு குரூப்பே இருக்குது சிங்கப்பூரில். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ரசிக்கலாம். அருமையாக இருந்துச்சு. ஆ அடுத்தாப்புல நம்ம ஹீரோஸ் வந்தாச்சு. ஆமாங்க, பியூட்டிஃபுல் எலிஃபெண்ட்ஸ். என்ன பியூட்டிஃபுல், அருமையாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹமத்ரியாஸ் பபூன் அப்படின்னு ஒரு பழைய வகை குரங்கு. இதோட உடம்பு சைஸ் ரொம்ப பெருசு, ஆனால் நாய் மாதிரி முகம். அந்த காலத்தில் இது வந்து எகிப்தில் ரொம்ப புனிதமாக கருதப்பட்ட விலங்காம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சிங்கப்பூர் ஜூ பற்றின வீடியோ இதோட முடிச்சுட்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சிங்கப்பூர் வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.